நன்மைகளின் ஊற்றானவரை நோக்கி காலை ஜெபம். எங்களை அன்பாய் பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பின் விண்ணக தந்தையே, ஆண்டவராகிய இயேசுவே, ஆற்றல் தரும் தூய ஆவியானவரே, இதோ உம் பிள்ளைகள் இந்த காலை வேளையில் உம்மை அன்போடு அழைக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உம்மை பாடி துதித்து புகழ்ந்து நன்றி கூறுகின்றோம், உமது பெயரை உயர்த்துகின்றோம். இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளில் உமக்கு பிரியமானவைகளை செய்ய உமது ஞானம் பலன் தந்து வழி நடத்திடும். உமது தூய ஆவியின் துணையோடு ஜெபிக்க உடனிருந்து செயலாற்றிடும். உமது கரத்தில் தாழ்த்தி தந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, எங்களது எல்லா தேவைகளிலும் எல்லா விருப்பங்களிலும் எடுக்கின்ற முடிவுகளிலும் முயற்சிகளிலும் எங்களது திட்டங்கள் அல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் உமது திட்டங்கள் நிறைவேறுவதாக. நாங்கள் உமது திட்டத்தின்படி வாழ எங்களை வலக்கரம் பிடித்து வழி நடத்துவீராக. விண்ணுலகில் உமது சித்தம் நிறைவேறியது போல எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பங்களிலும் தேசத்திலும் திருச்சபையிலும் நற்செய்தி இயக்கங்களிலும் உம் சித்தமே நிறைவேறுவதாக. உமது பார்வைக்கு நலமானதை எங்களுக்கு செய்வீராக. அப்படியே செய்வதற்காக உம்மையே போற்றி புகழ்ந்து நன்றி கூறுகின்றோம். தாவீது அரசர் பாடுவது போல, ஆண்டவரே நீரே எனக்கு புகலிடம், எதை செய்தாலும் ஆண்டவருடைய மாட்சிக்காக செய்யுங்கள் என்ற வார்த்தைகளை கற்றுக் கொடுப்பதை உணர்ந்து செயல்பட எல்லா ஸ்துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகின்றோம். உறவுகளால் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட தொழுநோயாளர் உம்மிடம் வந்து, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று முழந்தாள் படியிட்டு வேண்டியதைப் போல நாங்களும் உம்முடைய சமூகத்தில் வந்து நீர் விரும்பினால் என்ற இறை சித்தத்திற்கு நம்பிக்கையோடு முழந்தாள் படியிட்டு அர்ப்பணித்து வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். முழு இதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு ஆற்றலோடும் முழு உள்ளத்தோடும் உம்மிடம் சரணாகதி அடைந்து ஜெபிக்கின்றோம். யோவான் பதினைந்து ஐந்தின்படி, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்து இருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது என்ற வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து உண்டாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் உமது பெயரால் ஜெபித்து செய்திடவும் ஆண்டவரின் பெயரை மகிமைப்படுத்தி வாழ்ந்திடவும் இந்த ஜெப ஆண்டில் புனித குழந்தை தெரசம்மாளை போல சிறு சிறு செயல்களையும் ஆன்ம மீட்புக்காக ஜெபித்து ஜெயம் எடுக்க உமது கரத்தில் தாழ்த்தி தந்து உமது ஆவியின் வரங்கள், கொடைகள், கனிகள் பொழிந்திட வேண்டும் என்று இயேசுவின் பெயரால் ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.